Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு மாதமே பார்த்தீங்க அப்படின்னா gas cylinder தொடங்கி ஆதார் கார்டு, வங்கி கணக்கு, இந்த மாதிரி பல்வேறு புதிய அறிவிப்புகள்லாம் வந்து வெளியாகும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் வரக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஐடிஆர், அதாவது வருமான வரி தாக்கல் செய்தால் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு மூலம் கிரெட், செக், மொபிவிக், ஃப்ரீ சார்ஜ் போன்ற ஆப்களை பயன்படுத்தி வாடகை செலுத்தினால் ஒரு சதவீத பரிவர்த்தனை கட்டணம் வசூலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் கூகுள் நிறுவனம் இந்தியாவில் சேவை கட்டணங்களை எழுபது சதவீதம் குறைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்ததாக வீட்டு உபயோகம் மற்றும் வணிக பயன்பாட்டிற்காக சிலிண்டரின் விலையை குறைய அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளில் கடந்த ஆறு மாதங்களாக ரேஷன் பொருட்களை வாங்காதவர்களுக்கு அவர்களுடைய ரேஷன் கார்டு தகுதி நீக்கம் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்ததாக ஆகஸ்ட் மாதத்தில் தங்கம் விலை இறங்குமுகமாகவே இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் சம்பள உயர்வு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் முதல் ரூ முந்நூற்றி பத்தொன்பது ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து, அதாவது நீங்கள் ஜூலை முப்பத்தொன்னாம் தேதியே ஐடிஆர் வருமான வரி தாக்கல் செய்யணும். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கிரெட்டு, செக்கு, மொபிவிக்கு, ஃப்ரீ சார்ஜ் இந்த மாதிரி ஆப்புகளை பயன்படுத்தி நீங்கள் வாடகை செலுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சதவீதம் பரிவர்த்தனை கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் நிறுவனம் இந்தியாவில் சேவை கட்டணங்களை ஒரு எழுபது சதவீதம் வரை குறைக்க போகிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து கூகுள் நிறுவனம் இந்தியாவில் சேவை கட்டணங்களை ஒரு எழுபது சதவீதம் வந்து குறைக்குது. அதுபோக வீட்டு உபயோகமாக இருக்கட்டும், வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரோட விலை அதிகமாக குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் கடந்த ஒரு ஆறு மாதமாக வந்து நீங்கள் ரேஷன் பொருட்கள் வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ரேஷன் அட்டை தகுதி நீக்கம் செய்யப்படும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலை ஆகஸ்ட் மாதத்தில் முழுக்கவே பார்த்தீங்கன்னா இறங்க முகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்புகள்லாம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.